Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசி பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதையும் அதுக்கப்புறமா சொர்க்கவாசல் ஏன் திறக்கப்படுது அப்படிங்கிறதையும், அந்த ஏகாதசி அப்படிங்கிறது யாரு, இதை பற்றி அந்த அந்த புராண கதை என்ன அப்படின்றத இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வைகுண்ட ஏகாதசி எப்படி பிறந்தது, ஏகாதசி அப்படிங்கிறவங்க யாரு, அவரோட புராண கதை என்ன, சொர்க்கவாசல் ஏன் திறக்கிறாங்க அப்படின்றத பற்றி நாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஏகாதசி அப்படின்றதோட புராண கதை என்ன அப்படின்றதையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்துக்களின் மிக முக்கியமான விசேஷங்களில் பண்டிகைகளில் ஒன்று தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. இது ஒரு முக்கியமான நிகழ்வுன்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி இந்த வருடம் 2025ஆம் வருடம் வருது. மார்கழி மாதத்துல நம் மனதை குளிர்விக்க வைக்கும் விரதம் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். இறைவனை சரணடையும் நல்லவர்களுக்கு வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாளுன்னே சொல்வாங்க. மார்கழி மாதம் வரும் வளர்பிறை 11ஆம் நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. இது இந்துக்களால மிக சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு நாள். அந்த அற்புத திருநாள் கோலாகலமாக நடத்துவாங்க. பகல் 10 இரவு 10 அப்படின்னு திருவிழாவாக பகல் 10 முடியும், 10ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு கோலாகலமாக கொண்டாடுறோம். தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அரக்கன் ரொம்பவும் கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி வந்துட்டு இருப்பான். அவனிடமிருந்து தங்களை காப்பாற்றுமாறு பகவான் விஷ்ணுவிடம் போய் முறையிடுவாரு. அனைவரையும் காக்கும் பொருட்டு விஷ்ணு முரணுடன் போரிட்டு அதுல ஜெயிச்சிருவாரு. அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஒரு குகையில ஓய்வெடுக்க பெருமாள் போயிருப்பாரு. இதை பார்த்த தோல்வியின் விரக்தியில இருந்த அந்த முரண் பெருமாளை கொல்றதுக்காக ஒரு வாளை ஓங்கியபடி வருவாரு. அப்போது விஷ்ணுவின் உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒரு சக்தி தான் ஒரு பெண் வடிவில உருவெடுத்து முரணுடன் போரிட்டு ஜெயிச்சிருவா. முரணை வென்ற அந்த திருமாலின் சக்தியால உருவான அந்த பொண்ணுக்கு தான் ஏகாதசி என அரங்கன் பெயர் சூட்டியிருப்பாரு. அதோட அன்றைய திதிக்கு ஏகாதசி அப்படின்னு ஒரு பெயர் வந்தது.
இந்த நாளில் தான் தன்னை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக பெருமாள் வந்து வரம் கொடுத்திருப்பாரு. இதனால தான் இந்த தினத்தை வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற பேர்ல நாம ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றோம். படைப்பு கடவுளான பிரம்மாவின் படைப்பு காலம் முடிஞ்சு ஊழி காலம் தொடங்கியதும் எல்லா உயிர்களுக்கும் இறைவனிடம் ஒடுங்கிரும். அப்படி ஊழிக்காலம் தொடங்கினதும் மகாவிஷ்ணுவின் தொப்புள் கொடியில இருந்த தாமரையில பிரம்மன் வந்து அடங்கி போயிருவாரு. பிரம்மனின் அடுத்த பகல் தொடங்கியதும் தாமரை இலை வந்து தண்ணீரை பிரம்மன் மேல் தெளிக்க அதுல வந்து சில துளிகள் பிரம்மனின் காதுகளுக்கு போய் விழுந்திருக்கும். விழித்த பிரம்மன் முதல் வேலையாக பிராணவாயுவை தூண்டினாரு. அப்போது அவரின் இரு காதுகளிலிருந்து காது அசுத்தத்தோட அந்த தண்ணீர் வெளியில வர ஒரு மிருதுவானதாகவும் இன்னொன்னு கடினமானதாகவும் மது கைடபர் அப்படின்ற அரக்கனாக, அதாவது அந்த அரக்கர்களாக உருவெடுத்திருக்கு. அப்போது பிரம்மனிடம் ஒளி வடிவில் இருந்த வேதங்களை அந்த இரட்டையர்கள் வந்து திருடி போயிருவாங்க. அப்போது ஹயக்ரீவராக அவதரித்த பெருமாள் வேதங்களை திரும்ப வந்து கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறமா உலகில் இருக்கிற உயிர்களை துன்புறுத்த துவங்கினாங்க. தேவர்கள், முனிவர்கள் என எல்லா உயிர்களும் விஷ்ணுவிடம் முறையிட அவங்களை அடக்க இறைவன் வந்து புறப்பட்டாரு. மது கைடபருடன் போரிட்ட பெருமாள் அவங்கள அழிக்க முயன்றாரு. அப்போது அந்த சகோதரர்கள் சரணடைஞ்சாங்க. உங்களின் சக்தியால உருவான எங்களுக்கு நீங்கள் தான் கருணை காட்டணும், நாங்கள் உங்கள் அருகிலேயே இருக்கும் வழியை காட்டுங்கள் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அப்படியே அவர்களுக்கு பெருமாள் வந்து அருள்பாலிச்சாரு. மேலும் எங்களை போல பலரும் இந்த பாக்கியத்தை பெறணும் அப்படின்றதுக்காக திருமால் கிட்ட வந்து அவங்க வேண்டிக்குவாங்க. அதோடு வைகுண்ட ஏகாதசி திருநாள்ல திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்துல தாங்கள் வெளியே வரும்போது தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தை எண்ணி வருந்தி அதை திருத்திக் கொள்பவர்களுக்கு முக்தி அளிக்கணும் அப்படின்னு அசுர சகோதரர்கள் வந்து கேட்டுப்பாங்க. இதன் காரணமாக தான் வைகுண்ட அதாவது அந்த வாசல் வந்து உருவாச்சு. அதோடு மது கைடபர் இவங்க எல்லாரையும் அடக்கியதால மதுசூதனன் அப்படின்ற பேரும் பெருமாளுக்கு கிடைச்சது. இவ்வளவு மகிமை வாய்ந்தது இந்த ஏகாதசி அன்னைக்கு அந்த சொர்க்கவாசல் திறக்கிறதும் நம்ம ஏகாதசி அன்னைக்கு போய் வழிபாடு செய்யறதுலையும் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. இந்த கதை மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா இது வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா ஏகாதசி விரதம் இருந்து நிறைய பலன்கள் வந்து பெறுங்க. உங்களால விரதம் இருக்க முடியாட்டியும் பரவாயில்ல, ஏகாதசி அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போய் அந்த சொர்க்கவாசல் திறக்கும் போது நீங்க அதுல போய் கலந்துக்கோங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா எனக்கு கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.